கடவுள் அருள் டிவி நேயர்களுக்கு அடியேன் உங்கள் சிவயோகி சிவசக்திமான் சுவாமிகள் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் இந்த பதிவில் செவ்வாய் பயிற்சி பலன்கள் அதை பற்றி தான் சொல்லுகிறோம் பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான செவ்வாய் பயிற்சி பலன் இது வரைக்கும் செவ்வாய் மீனராசியில் ராகுவோட சம்பந்தப்பட்டு இருந்தார் ராசிக்கு மாறுறார் தன்னுடைய சொந்த வீட்டுக்கு மாறுகிறார் இதனால் என்னென்ன பலன்கள் ஏற்பட போகுது அப்படின்றத பன்னெண்டு ராசிகள் சொல்ல போற அதுக்கு முன்னாடி பொதுவான பலன்கள் கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தி ஒரு நாட்கள் இருக்கும் அதாவது முப்பத்தொன்னு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதினொன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை ஒன்றரை மாதம் இருக்க போறவர் அவர் இப்போ நாற்பத்தோரு நாள் இருக்கார் இதை பற்றி தான் இந்த விரிவாக பொது பலனை சொல்ல போற பொதுவா சொந்த வீட்டுக்கு வர எந்த ஒரு கிரகமாக இருந்தாலும் நன்மை தான் செய்வோம் அப்படின்றது சாஸ்திர தர்மம் அப்போ நாள் வரைக்கும் மீன ராசியில ராகுவோட சேர்ந்து இறந்த செவ்வாய் கடுமையான விலைகளை கொடுத்துட்டு இருந்தாரு ஏன்னா ராகுக்கும் செவ்வாய்க்குமே ஆகாது ராகு கேது சூரியன் சனி இது மாதிரி கிரகங்களுக்கு செவ்வாயோடைய இணைவோ செவ்வாயோடைய பார்வையோ கண்டிப்பாக நல்லது செய்யாது அப்போ ராகுவோட செவ்வாய் இருந்து மீனராசியில இருந்து நிறைய விளைவுகளை பின் விளைவுகள் விஷ ஜந்துக்கள் பயம் காற்றால் பரவக்கூடிய நோய்கள் நீரால் பரவக்கூடிய நோய்கள் இது மூலியமாவே இப்போ அது வந்துக்கிட்டு இருந்தது நம்ம நாட்டுக்கு வரலன்ற இடங்களுக்கு எல்லாம் உண்மை இப்போ கொஞ்சம் நம்ம மனசு நிம்மதியாக இருக்கலாம் ஏன்னா அவர் சொந்த வீட்டுக்கு போறாரு மேசராசிக்கு போறாரு அப்போ மேசராசில அவர் இருக்கும் போது என்ன பொது பழங்கு எப்படி ஏற்படும் கேட்டீங்கனாக்கா அவர் மேசராசில சொந்த வீட்டில் இருக்கும் போது அவர் படை சொல்லக்கூடியவர் அப்போ அந்த படை தளபதிக்கு உண்டான சக்தி அவருக்கு வந்து சேரும் அப்ப படைத்தளபதிக்கு ஒரு நேரத்துல சக்தி எப்போ வந்து சேரும் புறப்பட்டாலோ ஒரு சண்டை சச்சரவு கிளம்பினாலோ அது வரும் அப்போ வீட்டிலேயே சரி நாட்டிலேயே சரி சண்டை சச்சரவுகள் கொஞ்சம் அதிகரிக்கும் அதுக்குண்டான நேரம் தான் இப்போ வந்திருக்கு அந்த செவ்வாய் அதுக்கு உண்டான வேலையை செய்வார் ஆனால் முடிவு சுபமாகத்தான் இருக்கும் ஏனென்றால் நம் இந்திய திருநாட்டிற்கு சித்தர்களுடைய அருள் மகான்களுடைய அருள்கள் இறை சக்தி எல்லாமே சேர்ந்து இருக்கிறது இந்தியாவிலும் இருக்கிறது குறிப்பாக தமிழ்நாட்டிலுமே அந்த சக்தி நிறைந்திருக்கிறது இருக்கிறது அதனால் பின்விளைவுகள் அவ்வளவாக வராது சண்டை மூலம் அபாயம் வரும் வரும் ஆனால் வராது இப்படிதான் சொல்ல முடியும் அதனால தான் இந்த பதிவு இப்படி சொல்லிட்டு வரேன் அந்த பய உணர்வு வரும் எங்க நம்ம நாட்டுக்கு சண்டை வந்துருமோ நம்ம யாரும் எதிரி நாடு நம்ம படம் எடுத்துருவாங்களோ எங்க பார்த்தாலும் நடந்து சண்டை நடந்துட்டு இருக்கு அப்படின்னு உள்ள ஒரு பயங்களை உருவாக்கி கொடுப்பாரே தவிர அது சண்டை வருவதற்கு வாய்ப்பு குறைவுதான் அதுக்குள்ள நம்ம நாட்டு தலைவர்கள் அரசியல்வாதிகள் எல்லாரும் சேர்ந்து பெரிய ஐநா சபையில் இருக்குண்டான சண்டை வாரத்துக்கு சமாதானம் பண்ணக்கூடிய ஐநா சபை இருக்கு இதெல்லாம் பண்ணி ஒரு குறைச்சிருவாங்க நம்ம நாட்டுக்கு வரத்துக்கு வாய்ப்பு குறைவாக தானே இருக்கிறது இது இல்லாமல் பல தலைவர்கள் உருவாகுவார்கள் இந்த மேசராசியில் செவ்வாய் வரும்போது தலைவராக இது வரைக்கும் இருக்காம இருக்கலாம் ஒரு அசோயை ஏற்படுத்தி தலைவராவார் ஒரு மேசுராசியை கூட இருக்கலாம் அது இல்லாமல் நிர்வாக தலைமையில திறமசாலை வெற்றி பெற்று பாரிசு பாராட்டெல்லாம் பெறுவாங்க நிறைய இடத்துல வந்து ஆராய்ச்சி பண்ணி அது மூலியமா பூமியில் ஆராய்ச்சி புதையல் சொல்ற இல்லையா அதை ஆராய்ச்சி பண்ணி நிறைய விஷயங்கள கண்டு கண்டுபிடிப்பாங்க இப்போ கீழடியில கண்டுபிடிச்சாங்க இல்லையா தொல் தொல்லியல் துறையில் அது மாதிரி இந்த காலகட்டத்திலையும் அந்த மாதிரி உண்டான இது வரும் புதியல் கிடைக்கும் புதையல் கிடைக்கும் அது அரசாங்கத்தை சேரும் தொழில்துறை மூலயமா பல ஆராய்ச்சிகள் நடக்கும் இந்த செவ்வாய் இருக்கும்போது நடக்க போகுது செவ்வாய் அந்த சொந்த வீட்டிற்கு வந்திருக்கிறபடியால் மண் மனை உயரும் கிடைக்கும் நிறைய இடம் வாங்கி போட்டு வச்சிருப்பீங்க விற்காம இருக்கும் இப்ப விற்கும் நல்ல விலைக்கு போகும் பொதுவா ரியல் எஸ்டேட் துறை நல்ல லாபம் பார்க்கும் அப்போ அப்படி உள்ள காலகட்டமாக தான் இப்ப இந்த செவ்வாய் பயிற்சி அமைஞ்சிருக்கு பொதுவான பலனா சொல்லப்படுது அப்படிப்பட்ட அந்த செவ்வாய் தன்னுடைய ராசியிலிருந்து கடகம் துலாம் விருட்சிகம் இந்த மூணு ராசியும் அப்போ கடகத்தை பார்க்கும்பொழுது நீர் ராசியான கடகத்தை பார்க்கும்பொழுது செவ்வாய் வந்து நெருப்பு கிரகம் இல்லையா கடகம் வந்து நீர் கிரகம் இல்லையா நான்காம் பார்வையாக பொழுது எப்பயுமே சைடு பார்வை தான் பாப கிரகங்களுக்கு ரொம்ப பவர்ஃபுல்லானது சனி பகவானுக்கு எப்படி மூன்றாம் பார்வை பலமுள்ளதாக அமைந்திருக்கிறதோ அதே மாதிரிதான் செவ்வாய் பகவானுக்கு நான்காம் பார்வை ரொம்ப பவர்ஃபுல்லா இருக்கும் அப்போ எரிமலை வெடிக்கும் நெருப்பு குழம்புகள் வரும் கடலில் வந்து விழும் கடலில் உள்ள எரிமலை வெடிக்கும் இது மாதிரிலாம் நடக்கும் பூகம்பம் கண்டிப்பாக வரும் இந்த பூமிகார்கன் மேட்சத்தில் வந்து அமர்ந்திருக்க அதனால் பூகம்பம் வரும் ஒரு சிலங்களில் வரும் போகும் அதனு பயமும் நமக்கு தென்பட தெரியும் நிறைய சாலை விபத்துக்கள் நடக்கும் அடி அடி பயிரது ரத்த காயங்கள் இருப்பது ரத்தம் வருது எல்லாமே நடக்கும் இன்னும் பயமத்தினே போறேன்னு சொல்றீங்களா இல்ல இதெல்லாமே நடக்கும் ஆனா பெருவாரியான விஷயத்துல நடக்காது நம்ம நாட்டுக்கு அவ்வளவு நடக்காது இது இறை வழிபாடு ஆலயம் வரிகாரத்தில் தான் நம்ம இறை வழிபாடு பரிகாரம் சொல்லிட்டு வரும் அதனால தான் நம்ம நம்ம மக்கள் வந்து எல்லாம் மீண்டு வராங்க கொரோனா வந்து கூட எப்படி மீண்டு வந்தாங்க இந்தியா எப்படி மீண்டு வந்தது அது மாதிரி தான் நம்ம சொன்ன கேட்போம் நம்ம பயப்படக்கூடியவங்க ஆன்மீகத்துக்கு பயப்படக்கூடியவர்கள் தான் நம்ம பயபக்தி பக்தியில் பயபக்தி சொல்ல இல்லையா அந்த பயபக்தி உருவா உருவாக்கி கொண்டவர்கள் தான் நம்ம நம்ம இந்திய நாடு அதனால் கண்டிப்பாக நமக்கு அவ்வளோ பெரும்பாலும் சேதம் இருக்காது அதே மாதிரி ஏழாம் பார்வையாக துளாராசியை பார்க்கிறார் துளாராசியை பார்க்கும் பொழுது கண்டிப்பாக தண்டனை கிடைக்கும் குற்றவாளிகளுக்கு கண்டிப்பாக தண்டனை கிடைக்கும் நீண்ட நாளாக கேஸ் போயினே இருக்கும் பெரிய குற்றம் பண்ணிப்பாங்க மக்கள்லாம்

இங்கே கெட்டதுக்கு வந்து இறை வழிபாடும் பரிகாரம் தான தர்மங்கள் பண்ணிட்டு வாங்க கண்டிப்பாக அதுலேருந்து வெளியே வந்துடுவீங்க எல்லாம் நல்லபடியாக தான் நடக்க போகுது இந்த செவ்வாய் பயிற்சி பலன் மக்களுக்கு நல்லதை மட்டுமே செய்ய வேண்டும் என்னுடைய உபாசன விரோக மகாவாரை வணங்கி உங்களுக்கு அவங்களோட அருள் பருமக்களை சொல்லி வாழ்த்தி ஓம் மகிஷத் பஜாய் வித்மகே சண்ட கஸ்தா தன்னோ வாராகி பிரஜோதியா வாராகி ஒரு பரிபூர்ணம் உங்களுக்கு கிடைக்கணும்னு சொல்லி வாழ்த்தி தேவினை ஏவல் பிரச்சனைகளில் இருந்து முழுவதும் விடுபட செய்தவர்களுக்கே திருப்பி திருப்பிவிட கணவன் மனைவி பிரச்சனை விலக தவறான உறவில் இருந்து விடுபட தொழில் வியாபாரத்தில் முன்னேற்றம் அடைய அதோடு தொடு வசியமை மூலம் விரும்பியவரை வசியம் செய்ய எதிரி ஸ்தம்பனம் மை மூலம் எதிரிகள் துரோகிகளை உடனே அடிப்பணிய செய்ய நம்பிக்கையுடன் தொடர்பு கொள்ளுங்கள் ஜெயா டிவி புகழ் மேல்மருவத்தூர் ஞானகுரு அவர்களை மகராசிக்காரங்க பார்த்தீங்கன்னாக்கா இந்த செவ்வாய் பயிற்சி இப்போ நாலாம் இடத்துக்கு வந்திருக்கார் இந்த செவ்வாயை பார்க்கிட்டவர் உங்கள் ராசிக்கு நாலாம் இடத்துக்கு வந்திருக்கார் அந்த நாலாம் இடத்துல இருந்து உங்களுடைய பதினொன்று பத்து ஏழு இந்த மூணு இடத்துலையும் பார்க்குறார் இப்போ இதனால் என்ன பலாபலங்கள் ஏற்படும்ன்றதாக சொல்ல போகிறோம் அப்படியே பார்க்கும்போது மகர ராசிக்காரங்களுக்கு நாலாம் இடத்தில் செவ்வாய் வந்திருக்கறனால நன்மை தான் போகுது உங்களை விட்டு போன சொந்த பந்தங்கள்லாம் வந்து போகிறாங்க அவங்களால உதவி உதவித்தாசல் கிடைக்கும் வீட்டு பிரச்சனை எதாக இருந்தால் அது தீர்ந்துடும் அது இல்லாமல் ஆரோக்கியம்லாம் குறைஞ்சிருந்தால் அதுவும் நிவர்த்தி ஆகிடும் நல்லா ஆரோக்கியமாக இருப்பீங்க தாயார் வழி உறவுலாம் நல்லபடியாக இருக்கும் அவங்க ஒற்றுமை பாராட்டி வருவாங்க இதனால் வரைக்கும் பேசாமல் வந்திருப்பாங்க இப்போது அவங்களே வந்து பேசுவாங்க என்ன இருந்தாலும் உங்கள் அம்மா வழி உறவு தானே நான் ஏதோ தெரியாமல் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லி அவங்களே வருவாங்க இதெல்லாமே நடக்கும் அதுக்கு தான் நேரங்காலம்னு சொல்லுவாங்க அவங்க வந்து அவங்க மூலியமாக உதவிகள் கிடைக்கும் நல்லது நடக்கும் இப்படி தான் போகுது இது இல்லாமல் பார்க்கும்போது உங்களுக்கு செவ்வாயில் நன்மை தான் நடக்கும் பொதுவாக சனிக்கும் செவ்வாய்க்கும் ஆகாதுன்னுவாங்க அது கிரகங்களுடைய இணைவு பார்வை இருந்தால் தான் அப்படி ஆகும் ஸ்தான பலன் ஒன்று இருக்குது கிரகத்துடைய ஆதிபத்திய பலன் இருக்குது நிறைய இருக்குது ஜோதினன்றது சாதாரண விஷயம் அல்ல அதனால் பல வழிகளில் பல முறைகளை பார்த்தா தான் நம்ம அதுக்கு பலன் சொல்கிறது கரெக்டாக இருக்கும் அந்த தான் நான் ஆராய்ச்சி பண்ணி அனுபவிப்பட்டு தான் சொல்லிட்டு வரேன் ஒவ்வொரு பதிவு அதனால் அந்த பதிவை நல்லா நல்லாயிருக்கு கரெக்டாக சொல்கிறீங்க உண்மையை சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் என்கிட்ட பேசுகிறாங்க அதை அனுப்பி வச்சு பிரச்சனையை தீர்த்துக்கிட்டு சந்தோஷமாக இருக்கும் பரவாயில்ல எங்களுக்கு ஒரு வழி கிடச்சிருச்சு நல்ல ஆலோசனை கொடுக்குறீங்க நல்லதாக சொல்கிறீங்க அப்படின்னு தான் சொல்கிறாங்க எங்கிட்ட நெகட்டிவ் கமெண்ட்ஸு குறைவாக இருந்தால் கூட பாசிட்டிவ் கமெண்ட்ஸ் தான் நிறைய வருது எனக்கு ஏன்னா நானும் அப்படி தான் சொல்கிறேன் எல்லாருக்கும் சட்டன் கண்ணு மூடிட்டு சொல்கிறதோ அப்படி கிடையாது எந்த ஒரு விஷயமும் இருந்தாலும் ஆராய்ச்சி பண்ணி அனுபவம் பண்ணி சொன்னால் தான் அது கரெக்டாக ஏற்கப்படும் சமீபத்தில் கூட பாருங்கள் பெட்ரோல் வந்து மூலிகை பெட்ரோல்னாங்க அது இன்னும் அரசாங்கத்தால் ஏற்றுக்கொள்ளப்படலை இப்போது சமீபத்தில் கடல் தண்ணியிலேருந்து பெட்ரோல் மாதிரி கண்டுபிடிச்சி மாணவர்கள் சாதனை பண்ணியிருக்காங்க இதெல்லாம் வந்து நிரூபணம் ஆனால் தான் ஒத்துப்பாங்க அது ஆராய்ச்சி பண்ணி அனுபவப்பட்டு அது நடைமுறையில் சாத்தியமாக இருந்தால் தான் ஒத்துப்பாங்க அதே முறையை தான் நான் ஃபாலோ பண்ணிகிட்டு வரேன் இந்த ஆன்மீகத்திலையும் ஜோதிடத்துலேயும் அதனால தான் என்னால் நினைச்சி இந்த கிட்டத்தட்ட ஐம்பது வருடங்களாக நான் பண்ணிவிட்டு வர முடியுது இல்லைன்னா முடியாது அதனால் இந்த மகராசிக்காரங்க பார்த்திங்கனாக்கா இந்த செவ்வாய் வந்து ஏலம் எடுத்து பார்க்குறதுனால அவங்களுக்கு வரக்கூடிய வரண் மூலிமா நன்மை நடக்கும் இப்போ சில பேர் பார்த்திங்கன்னா கல்யாணம் பண்ணவுடனே மனைவி வந்து அதிர்ஷ்டம் நல்லா இருக்குன்னு வாங்க அந்த பையன் வந்தால் கணவன் வந்து அதிர்ஷ்டம் நல்லாயிருக்கு இப்படி சொல்லுவாங்க அது மாதிரி ஒரு அமைப்பு தான் இப்போ உங்களுக்கு அமைஞ்சிருக்கு இப்போ செய்யக்கூடிய அந்த திருமணத்து மூலிமா வரக்கூடிய வரன்கள் மூலிமா கண்டிப்பாக நல்லா நடக்கும் புது உறவு வந்து செய்கிறதுலேயே வீட்டில் ஒரு இடத்துல போய் ஜோஷன் பார்க்க போகிற கூட ஒரு கிளி ஜோஷன் கூட எடுத்துக்கண்ணேன் ஒரு புது உறவு வீட்டில் வந்து சேர போதுன்னு அது எப்படி வரும் கல்யாணம் வரும் அது மாதிரி தான் அதே மாதிரி உங்களுக்கு நடக்கப்போகுது அது இல்லாமல் உங்களுடைய பயணங்கள் நிறைய மூலிமா நல்லது நடக்கும் அது பலன் தரக்கூடியதாக அமையும் இப்போது இப்போ ஏதோ போனோம் வந்தோம் அப்படிலாம் இருக்காது இந்த ட்ராவல் போயிட்டு வந்தேன் எனக்கு நன்மை கிஃப்ட் கிடச்சிது ப்ராஃபிட் கிடச்சிது இப்படி தான் சொல்லுவீங்க இது மாதிரி நடக்கும் அடுத்ததாக உங்கள் பத்தாம் இடத்தை பார்க்கும்போது தொழில் விருத்தியடையும் வியாபாரம் கூட பிரான்ச்சஸ்லாம் ஓப்பன் பண்ணுவீங்க இருந்தாலும் அளவோடு பண்ணுறது நல்லது ஏன்னா இப்போ உள்ள காலகட்டங்கள் உங்களுக்கு சில கிரகங்கள் சேர்க்கையால் நல்லா இல்லைனால கொஞ்சம் அடிக்க வாசிக்கணும் அது எப்படின்னு கேட்டால் நிறைய விஸ்தரிப்பு பண்ணக்கூடாது அகலக்கால் வைக்கக்கூடாது அப்போது கொஞ்சமாக பண்ணிட்டு வர்றது நல்லது மகராசிக்காரங்களுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு லாபங்கள் தரக்கூடிய அமைப்பையும் அவர் பார்க்குறார் செவ்வாய்ப்பு பார்க்குறார் பார்க்கறனால பூமி மூலமாக லாபம் கிடைக்கும் விவசாயம் பண்றதா இருந்தால் அதில் நீங்கள் வளர்ச்சி அடுவீங்க ஏற்றுமதிக்கு இருக்கு நல்லபடியாக இருக்கும் மாதிரிலாம் நடக்கும் இதுதான் இப்போ பகராசிக்காரங்க நடக்கிற நடக்கக்கூடிய விஷயமாக சொல்லப்படுது அப்போது செவ்வாய் வந்து உங்கள் ராசிக்கு ராசி அதிபர் சனிக்கு பகைய கிரகமாக இருந்தாலும் நன்மை தான் செய்வார் அவருடைய ஆதிபத்தியின் மூலிமா நன்மை தான் செய்வார் அவர் பார்க்க மேடமும் நன்மை தான் செய்வார் இது மாதிரிலாம் செஞ்சுட்டு வர போகிறார் அப்போது நீங்கள் கஷ்டமான நேரத்தையும் நல்ல நேரமாக ஆக்கிக்கங்க விடாமுயற்சியாக வருங்க தொடர்ந்து பாடுபடுங்க முயற்சி எடுங்க போராடி வெல்வீர்கள் இந்த மகராசிக்காரங்களுக்கு போராடி வெல்வீர்கள் தான் நான் இந்த பதிவில் சொல்ல போகிறேன் இது இல்லாமல் எந்த ஒரு முயற்சியும் நீங்கள் விடாமுயற்சியாக எடுக்கணும் அப்போ தான் நீங்கள் அதில் வெற்றி பெற முடியும் மாதிரிலாம் பண்ணிட்டு வாங்க உங்களுக்கு இறை வழிபாடுன்னு பார்க்கும்போது அந்த முருகப்பெருமான் வணங்கிட்டு வாங்க முருகப்பெருமானு பார்க்கும்போது அவர் வந்து மலை மேலே உள்ள முருகப்பெருமானாக இருக்கணும் இப்போது இந்த மலைக்கு போனால் நல்லது நடக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க அப்படிப்பட்ட மலையாக இருக்கணும் அப்போது போயிட்டு வாங்க ரொம்ப விசேஷம் அங்கே நிறைய கல்யாணம்லாம் நடந்துருக்கும் கேள்வி பண்ணுங்கள் விசாரிங்க ஆராய்ச்சி பண்ணுங்கள் அப்போ கண்டிப்பாக உங்களுக்கு பதில் கிடைக்கும் இப்போ பொதுவாக இருக்கணும்னா இப்போது அடிக்கடி குன்றத்தூரில் பார்த்தீங்கன்னா கல்யாணம் நடக்கும் நிறைய திருத்தணியில் கல்யாணம் நடக்கும் இது மாதிரிலாம் நடக்கும் சிவன் மலைன்னு ஒன்று மலை அங்கே வந்து உத்தரவு பெற்று வச்சுருக்காங்க அங்கே வந்து முருகர் வந்து கனவு மக்களுக்கு தோன்றி அவர் சொல்லக்கூடிய பொருளை தான் அங்கே வைக்கிறாங்க இது மாதிரி விசேஷமான மலைகளாக இருக்கக்கூடிய முருகர் மலை அதுதான் சொல்ல வரேன் அப்படிப்பட்ட மலைக்கு தலங்களுக்கு போயிட்டு வாங்க முருகப்பெருமானு வழிபட்டுவாங்க அப்போ அந்த செவ்வாய் பயிற்சியுடைய கெடுபலனுக்குரிய நற்பலன்தான் ஏற்பட போகுது இந்த மாதிரி ஓடு பண்ணுங்கள் வேல் வேலுக்கு வழிபாடு பண்ணுங்கள் வேல் மயிலை பார்த்தீங்கன்னா கோயிலில் இருக்கிற மயிலை பார்த்தீங்கன்னா அதுக்கு உணவு வாங்கி கொடுங்க பழங்கள் வாங்கி போடுங்க இதெல்லாம் செய்யலாம் முருகர் தான் உணவுன்னு இல்லை அதுக்கு வேலுக்கு வழிபாடு பண்ணலாம் வெளியில் தனியாக வேல் வச்சிருப்பாங்க அது தொட்டு கும்பிட்டு வரலாம் அது சுற்றுற மாதிரி இறந்தால் அதை சுற்றிட்டு வாங்க இதெல்லாம் ஒரு விசேஷம் அந்த ஆயுதம் வேலை வந்து முருகரையே பாதுகாக்கிறது இல்லையா சக்தி வேல் இல்லையா அது அந்த வேலையை நீங்கள் வாங்கிட்டு வந்தீங்கன்னா இன்னும் அவ்வளோ பெரிய விஷயம் சில பேர் வந்து ஆச்சாரமாக இருக்கிறவங்க ஆண் வீட்டில் ஈடுபாடாக இருக்கவங்களாம் வேலை வீட்டில் வச்சு வழிபடலாம் நல்ல நாளாக பார்த்து வணங்கி வாங்கி வந்து வச்சு அதை நான் இன்னொரு பதிவில் சொல்கிறேன் வேல் வழிபடும் முறை வாங்கும் நாளாக அதெல்லாம் சொல்கிறேன் அது மாதிரிலாம் பண்ணிட்டு வந்தால் நல்லது இது மாதிரிலாம் பண்ணிட்டு வரலாம் அது இல்லாமல் நீங்கள் தானதரமும் பண்ணிட்டு வரணும் எல்லாமே தானதரம் பண்ணுன்னு சொல்லிட்டு வரேன் அதனால் நீங்களும் தானதரம் பண்ணிட்டு வந்தால் நல்லது நடக்கும் அப்போது எப்படிப்பட்ட தானதரம் பண்ணுன்ற போது நோயாக போய்ட்டு இருக்கவங்களுக்கு உதவி உத்தாசம் பண்ணுங்கள் அவங்களுக்கு வந்து மருத்துவ மாத்திரை வாங்கி கொடுக்கலாம் ஒரு ஆப்ரேஷன் பண்ணுறது தான் அதுக்கு உண்டான உதவிக்கு ஹெல்ப் பண்ணலாம் உங்களால் பண்ண முடியல பல பேரும் சேர்ந்து பண்ணலாம் இப்படி கூட செய்யலாம் நீங்கள் நீங்கள் தான் நம்மளால முடியுமா அப்படின்னு நினைக்காதிங்க இங்கே ஒரு பத்து பேரும் சேருங்க உங்கள் அது தொடக்கம் வந்து நீங்களாக இருக்கணும் அதுதான் முக்கியமான விஷயம் அது மாதிரி பண்ணிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக நல்லது நடக்கும் அதனால் இந்த மகராசிக்காரங்களுக்கு செவ்வாய் பயிற்சி எல்லா வகையிலும் ஏற்றமாக இருக்க இருக்க சொல்லி வாழ்த்து விடைபெறுகிறேன் கடவுள் அருள் டிவியை பார்த்தமைக்க நன்றிகள் மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள கடவுள் அருள் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள் ஏவல் பிரச்சனைகளில் இருந்து முழுவதும் விடுபட செய்தவர்களுக்கே திருப்பிவிட கணவன் மனைவி பிரச்சனை விலக தவறான உறவில் இருந்து விடுபட தொழில் வியாபாரத்தில் முன்னேற்றம் அடைய அதோடு தொடு வசியமை மூலம் விரும்பியவரை வசியம் செய்ய எதிரி ஸ்தம்பனம் மை மூலம் எதிரிகள் துரோகிகளை உடனே அடிப்பணிய செய்ய நம்பிக்கையுடன் தொடர்பு கொள்ளுங்கள் ஜெயா டிவி புகழ் மேல்மருவத்தூர் ஞானகுரு அவர்களை